அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரனால் மயர்வர மதிநலம் அருளப்பெத்த ஆழ்வார்களுக்குள்ளே தலைவர் நம்மாழ்வார். நம்மாழ்வார் காட்டியிருக்கக்கூடிய பெருந்து அற்புதமான கிரந்தமாகிற சாமவேதத்துக்கு சமமாக இருக்கக்கூடிய திருவாய்மொழியிலே வைகல் பூங்கழிவாய் என்னும்படியான திருவாய்மொழியால் மட்டுமே திருவண்வண்டூர் என்கிற திவ்ய தேசம் காட்டப்படுகிறது. திருவண்வண்டூர் என்கிற திவ்ய தேசத்தை பற்றி ஆழ்வார் சொல்லுகிற போது அது தூது பாசுரமாக அமைந்திருக்கிறது. ஆழ்வார் 4 இடங்களில் தூது விடுகிறார். ஆச்சாரிய ஹிருதய சூத்திரகாரர் என்ன காட்டுகிறார் அப்படின்னால், தம்பிழையும் சிறந்த செல்வமும் படைத்த பரப்பும் தமரோட்டை வாசமும் மறப்பித்த க்ஷமா தீக்ஷா சாரஸ்ய சௌந்தரியங்களை உணர்த்தும் வியூக விபவ பரத்வத்வய அர்ச்சைகள் தூது நாளுக்கும் விஷயம் அப்படின்னு காட்டுகிறார். அதுல சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. திருவண்வண்டூரிலே இருக்கக்கூடிய செல்வமானது அந்த பகவானுடைய தீட்சை. என்ன தீட்சை அப்படின்னால் ரட்சிப்பேன் என்கிற தீட்சை. எவனொருத்தன் தன்னை ஒரு முறையேனும் சரணமாக பத்திவிட்டானோ அவனை நான் ரட்சித்தே தீருவேன், ரட்சித்தே தீருவேன் என்ன ராமபிரான் தீட்சை பண்ணிட்டு இருக்கானோ இல்லையோ, அந்த பிரதிஜையை மறந்து விட்டான் பெருமான். ஏன் மறந்தான் அப்படின்னால் அவனுடைய செல்வம் மறப்பித்தது என்று காட்டுகிறார். இப்போ இந்த இடத்துல பாசுரம் திருவண்வண்டூருக்கு, ஆனால் மறப்பித்தது விபவம். எந்த இடம் ஸ்தலம் அப்படின்னு சொன்னால் விபவத்தை கொண்டு ஆழ்வார் ஞாபகப்படுத்துகிறார். என்ன சரித்திரத்தை கொண்டு அப்படின்னால், சீதா பிராட்டியை அவன் காப்பாற்றினான். போரிலே போர் செய்து ஒரு பெண் பிள்ளைக்காக பெரும் போரை நிகழ்த்தினான், காப்பாற்றினான். அதுபோல நானும் ஒரு பெண் பிள்ளை தானே, நான் ஒருத்தி இருக்கிறேன் என்று சொல், நான் ஒருத்தி இருக்கிறேன் என்று சொல் என்று பறவையத் தூது விடுகிறார் ஆழ்வார். எப்படி சீதையை காப்பாற்றுறதுக்காக காப்பதற்காக அந்த எம்பெருமான் பிரதிஜை பண்ணிண்டு அனைத்தையும் நிகழ்த்தி கொடுத்தானோ, அப்படி என்னால் அதே போல ஒரு தீட்சை அவனுக்கு இருந்ததேயானால் அதுபோல ஒரு அபலை இவள் இருக்கிறாள் என்று சொல். ஏனென்னால் எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் பிராட்டிக்கும் 6 விதத்தால சாமியம் சொல்லப்படுகிறது. 6 விதங்கள்: அனன்யார்க சேஷத்வ, அனன்ய சரணத்வ, அனன்ய போக்யத்வ, சம்ஸ்லேஷத்தில் தரிப்பு, விஸ்லேஷத்தில் தரியாமை, ததேக நிர்வாகத்வம் என்கிற 6 நிலை. அதே போல பிராட்டியோடு பிராட்டிக்கு எப்படிப்பட்ட துடிப்போ அதே துடிப்பு ஆழ்வாருக்கு இருந்தது. ஈட்டினுடைய அவதாரிகையிலே இந்த பதிகத்துக்கான அவதாரிகையிலே காட்டி இருக்கக்கூடிய நிலை ஒரு அற்புதமான ஒரு சாமியத்தை காட்டுகிறார். ஆனால் சாமியம் காட்டி பிராட்டிக்கும் ஆழ்வாருக்கும் இந்த பராங்குஷ நாயகிக்கும் ஒருமைப்பாடு இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் தூது தேவைப்பட்டது. பிராட்டிக்கு தூது யார் என்னால் அவன் நன்கு படித்தவன், மெத்த படித்தவன், வியாக்கரண பண்டிதன். யார்? ஹனுமன். அந்த ஹனுமன் தூதாக அமைந்தான். ஆனால் இங்கு ஆழ்வாருக்கு ஒரு பறவை தான் தூதாக அமைந்தது. ஏன் ஹனுமனை போல வேற யாரையும் தூது விடுறதுக்கு ஆளா பள்ளியா, நன்னா பேசக்கூடியவனா பள்ளியா அப்படின்னு கேள்வி கேட்டு அங்க பதில் சொல்றார். ஏன் ஆப்படலை அப்படின்னு சொன்னால், ஹனுமன் தூது இவள் அனுப்பல தூது, வந்தவனை தூது சொல்லி அனுப்புறா. அவன் வந்தான், ராமனாலே அனுப்பப்பட்டவன் ஹனுமன், அவனிடத்துல தூது சொல்லி அனுப்பினாலே வழிய இவளால யாரையுமே இங்கிருந்து அனுப்ப முடியல. ஏன் இவளால யாரையும் அனுப்ப முடியலன்னா, இங்க இருக்கிறதோ ராவண பிரபிருத்திகள், ராவணனை சேர்ந்தவர்கள், நம்பி அனுப்ப முடியல. ஆனா அந்த நிலை ஆழ்வாருக்கு கிடையாது. பெருமானையும் பிராட்டியும் மூன்றாவது ஒரு வியக்தி பிரித்தான். அதனால பெருமானாலே அனுப்பப்பட்டவனை தூது அனுப்பினாள் பிராட்டி மீளவும். ஆனால் இவ்விடத்திலே பிரிப்பதற்கு யாரும் இல்லை, அவனை சேர வேண்டும், அவனே எனக்கு மயர்வர மதிநலம் அருளினான். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் இப்பொழுது எனக்கு பிராப்தியை அணித்தாக்காமல் இருக்கிறான், எனக்கு தான் சம்ஸ்லேஷத்தை கொடுக்காமல் இருக்கிறான். எங்கெங்க போறார்? முதல்ல 4 இடங்கள்ல சரணாகதி பண்ணினார், அதுக்கப்புறமும் ஒன்றும் நடக்கல. நேர போய் ஓரோரு திவ்ய தேசங்கள் கதவையும் தட்டுகிறார், அதுக்கப்புறமும் ஒன்றும் நடக்கல. ஆனாலும் என்ன நினைக்கிறார் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல சக்தி வைக்கல்யம் இல்லை. எங்கே? இந்த அர்ச்சாவதாரத்துல சக்தியில குறைபாடே இல்லை. அதுபோல இது என்றும் நித்தியமாக இருக்கிறது அர்ச்சாவதாரம். அதற்கு மேலே நான் நேர கண்டு அனுபவிக்கலாம்படியாக இருக்கிறது. விபவத்தை போலே காலாந்தரத்தில் அல்லாமல் நேரே கண்டு அனுபவிக்கும்படியாக இருக்கக்கூடிய இவ்விடம், இந்த இடத்துல நான் சென்று தூது விட வேண்டும். தன்னால போக முடியல, ஏன்னா அவன் கண்ணால கண்டு அனுபவிக்கும்படியான சுலபனாக இருக்கிறான். அதற்கு மேலே பூர்ண சக்தி அவனிடத்திலே இருக்கிறது. அதே போல எனக்கு இந்த எம்பெருமான் நித்தியமாக இங்கே இருக்கிறார் போலே இருக்கிறான். ஆகையாலே இந்த அர்ச்சாவதார குணங்களிலே இழிந்தவர் நேரே சென்று தன்னிலையை அறிவிக்க முடியாதவராய் என்ன பண்ணுகிறார் அப்படின்னால் இந்த பறவைகளை தூது விடுகிறார் என்று காட்டப்படுகிறது. இப்போ இந்த இடத்துல காஞ்சி சுவாமி திருப்பாவைக்கு 6வது பாசுரத்துக்கு இந்த திருவண்வண்டூர் என்கிற பதிகத்தினுடைய ஆழ்வாருடைய விஷயத்தை எடுத்து அர்த்தராசி இல்லாமல் சப்தத்தை கொண்டே நிரூபிக்கிறார். என்ன காட்டுகிறார் அப்படின்னால், அடிகள் கை தொழுது அலர்மேல் அசையும் அன்னங்காள் விடிவை சங்கொலிக்கும் திருவண்வண்டூர் உரையும் என்று காட்டப்படுகிறதுனாலே அங்கே என்ன காட்டப்படுகிறது அப்படின்னால், சங்கொலிக்கும் திருவண்வண்டூர், சங்கொலிக்கும் திருவண்வண்டூர், சங்கநாதம் கேட்கும்படியான திருவண்வண்டூர் என்று சங்கநாதத்தை விடிவுக்கு அடையாளமாக காட்டுகிறார் ஆழ்வார். இந்த பாசுரத்திலேயா சங்கநாதத்தை விடிவுக்கு அடையாளமாக காட்டி இருக்கிறார்கள். ஒண்ணும். ரெண்டாவது காட்டி இருக்கக்கூடிய விஷயம், இதுல அடிகள் கை தொழுது என்பதனாலே அகாரம் காட்டப்பட்டது. பிரணவத்திலே அகார உகார மகாரங்கள். அந்த அகார உகார மகாரம் என்ன சொல்லுகிறது? அகாரவாச்சியனான எம்பெருமானுக்கே மகாரவாச்சியனான ஜீவாத்மா சேஷப்பட்டவன் என்று காட்டுகிறது. அப்ப அகாரவாச்சியன் என்பதை உணர்த்தும்படியாக அடிகள் கை தொழுது என்பதிலே அகாரார்த்தம் தெரிகிறது என்று காட்டப்பட்டது. உணர்த்தல் ஊடல் உணர்ந்து உடன்மேயும் மடவண்ணங்காள் என்பதனாலே உகாரார்த்தம் காட்டப்படுகிறது. அதற்கு பிற்பாடு பலம் சொல்லும் பாசுரத்திலே மின்கொள் சேர் புரிநூல் குரலாய் அகல் ஞாலம் கொண்டவன் என்று அந்த இடத்துல மகாரார்த்தம் மின்கொள் என்பதனாலே மகாரார்த்தம் காட்டப்பட்டது. அப்ப அகார உகார மகாரங்களாலே இது பிரணவார்த்தம் சொல்லுகிறது என்று கொள்ளலாம். அப்ப இப்படி பார்க்கிற போது இங்க எப்படி பிரணவார்த்த பிரக்கிரியை காட்டப்பட்டதுன்னா, ஆழ்வார் தான் எப்படிப்பட்டவர்? ஒரு நாளும் சாஸ்திரத்தை மீறாதவர். சாஸ்திரத்தை மீறாத ஆழ்வார் இந்த பிரணவத்தை அகார உகார மகாரங்கள் அப்படியே நேர சொன்னாரான்னா இல்ல, மாத்தி சொன்னார். ஏற்கனவே பார்த்திருக்கோம், எப்போ முதல் பத்திலேயே தெரியும். அதே பிரக்கிரியில இங்க காட்டுகிறார். என்னவென்னால், ஐந்தாவது பாசுரத்தை உணர்த்தல் என்று தொடங்கி, ஒன்பதாவது பாசுரத்தை அடிகள் என்று தொடங்கி, பத்தாவது பாசுரத்தை மின்கொள் என்று தொடங்கினதனாலே முதல்ல உகாரத்தை சொல்லி பிறகு அகாரத்தை சொல்லி அதற்கு பிற்பாடு மகாரத்தை காட்டுகிறார். அதே பிரக்கிரியில ஆண்டாள் தானும் காட்டியிருக்கக்கூடிய நிலை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் அரியன்ன பேரரவம் என்று காட்டி, முனிவர்களும் யோகிகளும் என்பது மகாரார்த்தம், உள்ளத்துக்கொண்டு என்பது உகாரார்த்தம், அரியன்ன பேரரவம் என்பது அகாரார்த்தம். அப்போ அகார உகார மகாரங்கள் என்கிற சப்தத்தை கொண்டு இங்கு நிரூபிக்கலாம். ஆக ரெண்டுமே பிரணவார்த்தம் சொல்றது. ஆழ்வாரும் திருவண்வண்டூரிலே பிரணவார்த்தம் காட்டினார், இங்கேயும் பிரணவார்த்தம் காட்டப்பட்டிருக்கிறது. அதுதான் கோயில், அதுதான் புள்ளரையன் கோயில். இது வஸ்துதா திருப்பாவையும் திவ்ய தேசமும் என்று காட்டப்படுகிறது. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் அப்படின்னு சொன்னால், புள்ளரையன் கோயில்னா கருத்மானை அடையாளமாக கொண்டிருக்கக்கூடியவன், கருடனை அடையாளமாக காட்டப்பட்டிருக்கக்கூடியவன். அப்ப கருடன் மீது ஆரோகித்து செல்லுகிறான் எந்த திவ்ய தேசத்துல கருடாழ்வான் கருட சேவையானது மிகவும் பிரபலம் அப்படின்னு சொன்னால் அழகு சண்டேற புறப்படுதல், ஆனைக்கு அருள் செய்ய புறப்படுதல் என்று அருளாத நீரொழி என்பதனாலே தேவப்பெருமாளும் இந்த இடத்துல அன்வயம். அதே போல கருடாழ்வான் என்பது கருடனுடைய அரையன், புள்ளரையன். கருடாழ்வான் வஸ்துதா கைங்கரியம் பண்ணினது எங்கே அப்படின்னு சொன்னால் இன்றளவும் நாம் எல்லோரும் மற்றொரு கருட சேவை சேவித்துக் கொண்டிருக்கிறோம் திருநாராயணபுரத்திலே. அந்த எம்பெருமான், அந்த எம்பெருமானுக்கு வைரமுடி அப்படின்னால் அது வைனதேய முடி. அதை கொடுத்தவன் யார் அப்படின்னால் கருடாழ்வான். அந்த வைனதேயனுடைய முடியை சாற்றிக் கொண்டு வருவதனாலே புள்ளரையன்னு சொன்னா அவனையும் சொல்லலாம். ஆனால் இங்கே காஞ்சி சுவாமி நிர்வாகம் திருவண்வண்டூர். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுடுறேன். சப்தத்தினால அகார உகார மகாரங்கள் சொல்லியாச்சு. அர்த்தத்தினால எப்படி காட்டப்படுகிறது அப்படின்னால் மணவாள மாமுனிகள் திருவாய்மொழி நூத்தந்தாதியிலே காட்டியருளுகிறார் இந்த பதிகத்தினுடைய அர்த்தத்தை. வைகல் திருவண்வண்டூர் வைகும் இராமனுக்கு, வைகல் திருவண்வண்டூர் வைகும் இராமன், அகாரம். அகாரார்த்தத்தினாலே நாராயணன் சொல்லப்படுகிறான். அப்போ அவர் ரக்ஷணேன்னு தாத்து, அப்ப ரக்ஷகன் ராமன், ராமனுக்கு என்பதனாலே அது சதுர்த்தி காட்டப்படுகிறது. ஆய லுப்த சதுர்த்தியும் சதுர்த்தியினுடைய அர்த்தம் வந்துடுது. அதற்கு பிற்பாடு என் செய்கைதனை புள்ளினங்காள் செப்பும். அப்ப என் செய்கை, அப்ப செய்கை எதனாலே ஏற்படுகிறது? ஒருத்தர் பிரவிற்த்தி எதனாலே ஏற்படுகிறது அப்படின்னால் இந்த பிரவிற்த்தியே ஞான காரியம். மகாரம் ஞானத்தை சொல்லுகிறது. அந்த ஞானம், அந்த ஞானத்தினாலே ஞாத்திருத்துவத்தினாலே கர்த்திருவம். அப்ப என் செய்கைன்றது கர்த்திருவத்தை குறிக்கிறது. இவர் செய்ய புகுகிறார். என்ன செய்கிறார் அப்படின்னால் இவர் அதிப்பிரவൃத்தி பண்ணுகிறார். என்ன அதிப்பிரவൃத்தி? இவர் பிரபன்ன குலத்திலே இருக்கிறவர். ஆனா இவர் தூது விடலாமா அப்படின்னு கேள்வி. இவர் தன்முயற்சியிலே ஈடுபடலாமா அப்படின்னு கேள்வி. இது எதனாலே ஏற்பட்டதுன்னா இதுக்குத்தான் இதனுடைய இந்த திருவண்வண்டூருடைய பதிகத்திலே அவதாரிகையிலே ஈட்டிலே காட்டுகிறார். இவருக்கு இது ஏற்பட்டது இவருடைய பிரவருத்தி காரியம் என்ன, இது ஞான மாத்திரம், ஞானத்தினுடைய முதிர்ச்சி, ஞான விபாக காரியமான அஜ்ஞானத்தால் வருமவையெல்லாம் அடிக்கழிஞ்சி வரும் என்பதனாலே இது ஞான காரியமாக அமைந்திருக்கிறதுன்னு காட்டப்பட்டது. அப்படிப்பட்ட செய்கை அது ஞானத்தின் காரியம். அப்ப ஞானத்தின் காரியம் மன ஞானே என்கிற தாத்துவினாலே இது மகாரம் சொல்லப்பட்டது. அடுத்தது கை கடிந்த காதலுடன் தூதுவிடும். அப்ப எப்படி தூது விடுகிறார்? இந்த ஞானம், ஞானத்தின் காரியம் எதனாலே இது ஏற்பட்டது, எப்படிப்பட்ட ஞானம் அப்படின்னால் கை கழிந்த காதலாகிற ஞானம், அந்த எம்பெருமான தவிர்ந்த வேறொன்றை அறியாதபடியான ஒரு ஞானம், அவனிடத்திலே இருக்கக்கூடிய அனன்யார்கத்துவம் என்னும்படியான அந்த அர்த்தத்தை உணர்ந்ததனாலே அதனுடைய முதிர்ச்சி அவருடைய செய்கை. அதனால உகாரம் காட்டப்பட்டது. உகாரம் அவனை தவிர்ந்த வேறொருவருக்கு அடிமைப்படாத நிலை என்னும்படியான அந்த உகாரம் என்பது அவதாரணத்தினாலே அவன் இந்த ஆத்மா அவனுக்கு அனன்யார்கம் என்று காட்டப்பட்டது. அதைத்தான் என் கைகழிந்த காதல் என்று ஆழ்வார் காட்டுகிறார். இதை இந்த திருப்பாவையில் எப்படி காட்டுகிறார் அப்படின்னு சொன்னால் ஆண்டாள் பிள்ளாய் என்கிற வார்த்தை, உள்ளத்துக்கொண்டு என்கிற வார்த்தை, இந்த ரெண்டு வார்த்தையுமே இது உகாரத்தை காட்டுகிறது. பிள்ளாய் என்பது எப்படி உகாரத்தை காட்டும்? ஒரு பிள்ளை தாயன்றி வேறொன்று அறியாது, அனன்யார்கத்துவம். அதே போல உள்ளத்துக்கொண்டு என்பதனாலே உள்ளத்திலே அவனை தவிர வேறொருவரை கொள்ளவில்லை என்பதும் அங்கு தெரிகிறது. அப்ப உகாரம் தெரிகிறது. புள்ளரையன் என்பதனாலே புள்ளரையன் கோயில் என்பதனாலே புள்ளரையன் கோ என்பதனாலே அங்கு அகாரம் தெரிகிறது. அப்ப அகாரத்தினாலே புள்ளரையன் என்பதனாலே அகாரார்த்தம் காட்டினாள் ஆண்டாள். உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் என்பதனாலே முனிவர்கள் யோகிகள் இவா யாரு? மனநசீலகா முனிகி, ஞான விருத்தர்களாக இருக்கக்கூடியவர்கள், மகாரத்திலே நிலை நின்றிருக்கக்கூடியவர்கள். அப்போ உகாரம் உள்ளத்துக்கொண்டு என்பதனாலும் புள்ளரையன் என்பது அகாரத்தினாலும் முனிவர்களும் யோகிகளும் என்பது மகாரத்தினாலும் காட்டப்பட்டது. இது சப்தத்திலே காஞ்சி சுவாமி ரொம்ப அற்புதமாக காட்டினார். அதற்கு அர்த்தம் இது எப்படி அர்த்தத்தோடு ஒருங்க விடுறது அப்படின்றது அடியேன் கார்த்தாலிருந்து ஒண்ணுமே புரியாம உட்காந்துருந்தேன். வரச்சே தான் தகப்பனாருக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணேன். இதை எடுத்து இப்படி சொல்லு போரும்னுட்டார். அவர் சொன்னதை இங்கே சொல்லியிருக்கேன், வேற எதுவுமே சொல்லலை. ஆகையாலே அவருடைய திருவடி தாமரைகளுக்கும் பல்லாண்டு பாடிக்கொண்டு இதிலே குத்தங்குறைகள் இருந்தால் அது அடியேனையே சாரும், திவலையாவது நன்மை இருக்குமாயின் அடியேனுடைய ஆச்சாரியவரியர்களை சாரும் என்று சொல்லி இதற்கு வாய்ப்பளித்த இந்த சபையாருடைய திருவடி தாமரைகளுக்கும் பல்லாண்டு பாடிக்கொண்டு அடியேனுடைய புன் சொற்களை நிறைவுறுத்துகிறேன்.